Hi friends, welcome to Kuttimas Kurkure. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். இந்த நாளில் ஆடல் அரசனான நடராஜ பெருமானின் தரிசனத்தையும் அருளையும் பெற வேண்டிய அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால இதற்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு பேரு. சிவபெருமானின் நடராஜ ரூபத்திற்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதுல மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாத திருவாதிரையில நடைபெற்ற அபிஷேகம் தான். சேந்தனார் என்ற பக்தனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததன் அடையாளமாக கொண்டாடப்படும் திருநாளே இந்த ஆருத்ரா தரிசன திருநாள். ஆருத்ரா தரிசனம் எனப்படும் மார்கழி திருவாதிரை நாளில் நாமும் ஈசனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருக்கும் முறை ஏற்படுத்தப்பட்டது. அதே போல பெண்கள் தங்களின் கணவர் நலமுடன் இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருப்பதும் வழக்கமா இருக்குது. இந்த நாளில் பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொண்டு மாங்கல்ய நோன்பு நோற்பதும் வழக்கமா இருக்குது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசன நாள் இந்த வருஷம் ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி காலை பதினொன்னு நாற்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி மூணு மணி வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் காலை நேரத்தில் என்று திருவாதிரை நட்சத்திரம் உள்ளதோ அந்த நாளில்தான் அபிஷேகம் நடத்தப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் தான் மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். திருவாதிரை விரதத்தை ரெண்டு விதமா கடைபிடிக்கிறது வழக்கம். ஒன்னு, திருவாதிரை நட்சத்திரம் துவங்கியதிலிருந்து விரதம் இருந்து நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது. ரெண்டாவது, நடராஜருக்கு அபிஷேகம் ஆன பிறகு அன்று முழுவதும் விரதம் இருந்து மாலையில் பௌர்ணமி திதியில் விரதத்தை நிறைவு செய்வது. இதுல யாருக்கு எந்த முறை வழக்கமோ அல்லது சௌரியமோ அந்த முறைப்படி விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருக்கிறவங்க அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து வீட்டுல எண்ணெய், சுயக்காய் ஆகியவற்றை பெரியவர்கள் கைகளால வச்சுட்டு குளிக்க சொல்லணும். மஞ்சள் தேய்த்து குளிக்கும் வழக்கம் இல்லாதவர்களும் அன்னைக்கு கண்டிப்பா மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். குளிச்சுட்டு வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு காலையிலேயே சிவபெருமானுக்கு களி படைத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவபெருமானையும் வழிபட்டு குடும்பத்துல இருக்கிற அனைவரோட நலனுக்காகவும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் வேண்டிக்கிடணும். பிறகு முடிந்தவர்கள் உபவாசமாக இருந்தும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். திருவாதிரை அன்னைக்கு காலையிலேயே தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். சமீபத்தில் தான் தாலி சரடு மாற்றினோம் அப்படிங்கிறவங்க மஞ்சள் நூல் மட்டும் வச்சு வழிபட்டு அன்னைக்கு முழுசும் அதை அணிந்து கொள்ளலாம். அதே போல திருவாதிரை விரதம் அன்னைக்கு காலையிலேயே அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வச்சிடணும். மாலையில் இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு வடை, இருபத்தோரு சுயம் ஆகியவற்றுடன் இருபத்தோரு வகையான காய்கறிகளால் செய்யப்பட்ட உணவுகள் சமைத்து இறைவனுக்கு படைத்து வழிபட்டு கணவர் சாப்பிட்ட பிறகு பெண்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இருபத்தொன்னு என்ற எண்ணிக்கையில் செய்ய முடியாதவர்கள் தங்களால் முடிந்த எண்ணிக்கையில் செய்து படைத்து வழிபடலாம். மார்கழி திருவாதிரை அன்று யார் ஒருவர் மனமுருகி சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் அருளுடன் அம்பிகையின் பரிபூரண அருளும் கிடைக்கும். அனைத்து விதமான நலன்களும் நமக்கு மட்டுமன்றி நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் கிடைத்து திருமணம் போன்ற தடைகள் நீங்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை அமையும். மார்கழி திருவாதிரை அன்னைக்கு சிவனை மனதார நினைத்து வழிபடுறதுனால அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.